பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிடுவான் அப்படின்னு விளையாட்டா ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. அதாவது பக்கோடா அப்படின்ற தின்பண்டத்தை சாப்பிட்றதுக்கு நமக்கு உறுதியான பல் வேணும். அப்போ தான் நம்மளால் அதை சாப்பிட முடியும். இல்லைனாலும் பக்கோடாவை நம்ம சாப்பிடலாம், நம்ம வாயில் எச்சில் ஊற வச்சு வச்சு. ஆனால் அதோடைய சுவையை நம்ம முழுசாக அனுபவிக்கணும்னா அதுக்கு நமக்கு சரியான பல் வேணும். இதை விளையாட்டாக சொன்னாலும் இதில் இருக்கிற கருத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு காரியத்தை நம்ம சாதிக்கணும்னா அதுக்குரிய மூலப்பொருளும் அதுக்குரிய திறமையும் நமக்கு வேணும். ஒருவேளை சில பொருட்கள் நமக்கு இல்லாமல் இருக்கலாம், அதனால காரியத்தை நம்ம சாதிக்க முடியாது அப்படின்னு நம்ம ஒதுங்கி நிற்கக்கூடாது. ஒரு விஷயத்தை நம்ம ஆசைப்பட்டோன்னா, ஒரு காரியத்தை நம்ம வெற்றி பெறணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அதுக்குரிய முறையான பயிற்சி எடுத்து அதுக்குரிய பொருட்களையும் சேகரிக்கிற திறமையும் நம்ம வளர்த்துக்கணும். அப்படி நம்ம செஞ்சோன்னா நம்மளால் எதையும் சாதிக்க முடியும். பல்லு இருக்கிறவன் மட்டும் இல்லை, நமக்கு திறமை இருந்ததுன்னா நிச்சயமாக நம்ம நினச்சதை சாதிக்க முடியும். பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிடுவான் அப்படின்னு விளையாட்டா ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. அதாவது பக்கோடா அப்படின்ற தின்பண்டத்தை சாப்பிட்றதுக்கு நமக்கு உறுதியான பல் வேணும். அப்போ தான் நம்மளால் அதை சாப்பிட முடியும். இல்லைனாலும் பக்கோடாவை நம்ம சாப்பிடலாம், நம்ம வாயில் எச்சில் ஊற வச்சு வச்சு. ஆனால் அதோடைய சுவையை நம்ம முழுசாக அனுபவிக்கணும்னா அதுக்கு நமக்கு சரியான பல் வேணும். இதை விளையாட்டாக சொன்னாலும் இதில் இருக்கிற கருத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு காரியத்தை நம்ம சாதிக்கணும்னா அதுக்குரிய மூலப்பொருளும் அதுக்குரிய திறமையும் நமக்கு வேணும். ஒருவேளை சில பொருட்கள் நமக்கு இல்லாமல் இருக்கலாம், அதனால காரியத்தை நம்ம சாதிக்க முடியாது அப்படின்னு நம்ம ஒதுங்கி நிற்கக்கூடாது. ஒரு விஷயத்தை நம்ம ஆசைப்பட்டோன்னா, ஒரு காரியத்தை நம்ம வெற்றி பெறணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அதுக்குரிய முறையான பயிற்சி எடுத்து அதுக்குரிய பொருட்களையும் சேகரிக்கிற திறமையும் நம்ம வளர்த்துக்கணும். அப்படி நம்ம செஞ்சோன்னா நம்மளால் எதையும் சாதிக்க முடியும். பல்லு இருக்கிறவன் மட்டும் இல்லை, நமக்கு திறமை இருந்ததுன்னா நிச்சயமாக நம்ம நினச்சதை சாதிக்க முடியும். பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிடுவான் அப்படின்னு விளையாட்டா ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. அதாவது பக்கோடா அப்படின்ற தின்பண்டத்தை சாப்பிட்றதுக்கு நமக்கு உறுதியான பல் வேணும். அப்போ தான் நம்மளால் அதை சாப்பிட முடியும். இல்லைனாலும் பக்கோடாவை நம்ம சாப்பிடலாம், நம்ம வாயில் எச்சில் ஊற வச்சு வச்சு. ஆனால் அதோடைய சுவையை நம்ம முழுசாக அனுபவிக்கணும்னா அதுக்கு நமக்கு சரியான பல் வேணும். இதை விளையாட்டாக சொன்னாலும் இதில் இருக்கிற கருத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு காரியத்தை நம்ம சாதிக்கணும்னா அதுக்குரிய மூலப்பொருளும் அதுக்குரிய திறமையும் நமக்கு வேணும். ஒருவேளை சில பொருட்கள் நமக்கு இல்லாமல் இருக்கலாம், அதனால காரியத்தை நம்ம சாதிக்க முடியாது அப்படின்னு நம்ம ஒதுங்கி நிற்கக்கூடாது. ஒரு விஷயத்தை நம்ம ஆசைப்பட்டோன்னா, ஒரு காரியத்தை நம்ம வெற்றி பெறணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அதுக்குரிய முறையான பயிற்சி எடுத்து அதுக்குரிய பொருட்களையும் சேகரிக்கிற திறமையும் நம்ம வளர்த்துக்கணும். அப்படி நம்ம செஞ்சோன்னா நம்மளால் எதையும் சாதிக்க முடியும். பல்லு இருக்கிறவன் மட்டும் இல்லை, நமக்கு திறமை இருந்ததுன்னா நிச்சயமாக நம்ம நினச்சதை சாதிக்க முடியும்.